ஆமாம், சின்ன குயில் சித்ரா,
சொல்லுமா சித்ரா.
பர்த்டே ஸ்பெஷல்னா இன்றைக்கி?
பர்த்டே ஸ்பெஷல் தான்.
ம் ஏதோ பொரிச்சு போட்டுக்கிற.
சாட்டர்டேவாக போயிடுச்சு இன்னைக்கு, அதனால் வெஜ்ஜு தான் இன்னைக்கு.
என்ன வெஜ்ஜு? நான்வெஜ்ஜா வெறும் வெஜ்ஜா?
வெறும் வெஜ்ஜு தான். நான் தான் சாட்டர்டேன்றதுனால இல்லைன்றேன்.
ம் வேறு என்ன செஞ்சுக்கிற? வா காமி.
போண்டா
அப்புறம்
கத்தி எடுத்து வாங்கி கட் பண்ணலாம்.
இந்த பர்த்டேக்கு எதுவும் பண்ணல,
இந்த கத்தி ஒன்றுமே சொன்ன. இன்னைக்கு சனி பிரதோஷம்.
அதனால் இன்றைக்கி ச பர்த்டே அதுவுமா எனக்கு வெஜ்ஜிலே முடிச்சிட்டேன்.
ஆமாம்,
ம் வீட்டுக்காரனோட சாமி தான் முக்கியன்ற. ஆ சொல்கிறியே.
சாமி தான் வீட்டுக்காரே வந்துடுறாங்க.
அட்ரா சக்கனாலும். ஆ ஆ சரி சரி சரி, நல்ல விஷயம்.
என்ன இன்னைக்கு ஒரு நாள் என்ன கொஞ்சம் நாளைக்கு என்ஜாய் பண்ணிட்டுனா போச்சு.
ம் சரிம்மா.
என்ன வேணுமோ நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
ம் சரி, என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி சாப்பாடு? எல்லாம் இருக்கட்டும், பர்த்டே ஸ்பெஷல்னா சொல்லு.
சுட சுட ரைஸு,
சுட சுட ரைஸு. நெக்ஸ்ட்டு
ரைஸா, அதுக்கப்புறம்
ஏய் ஆணை அக்கா சாம்பார்.
சாம்பார்,
ம் சரி, வாசமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு
மரத்தில் வச்ச மாம்பழம்.
காற்று தான் வருது, சவுண்டு வரல.
இன்னைக்கு தான் பழு நம்ம மரத்தில் பழுத்த மாம்பழம்,
என்னது? ம் சரி,
வத்தல்.
வத்தல் இல்லை, மாங்காய் ஊறுகாய்.
இரு.
ம்
அடுத்தது கருணக்கிழங்கு வறுவல்.
இது காமி தெரில. கருணக்கிழங்கு ஏன் ஸ்பெஷலாக இருக்குது?
வறுவல். ம்.
ம் ஏன்னா மீன் பீஸுன்னு நினச்சிக்க போகிறாங்க. ஆ நெக்ஸ்ட்டு
அடுத்தது போண்டா.
யாருக்கு பிடிச்சது? எங்கே தெரியலையா?
போண்டா
போண்டா என்ன உன்ன மாதிரி இருக்குது, என்ன என்ன மாதிரி குண்டா இல்லாமல்?
உங்களுக்கு பிடிச்ச போண்டா.
ம் சரி, அப்புறம்
தயிர், கெட்டி தயிர்,
ம்
மீ.
ம்
அவ்வளோதான் இன்னைக்கு ஸ்பெஷல்.
ம் சரி, ஓகே. நாளைக்கு?
நாளைக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சுக்கலாம்.
ம் இன்றைக்கி பிரதோஷன்றதுனால எதுவுமே இல்லைன்றியா?
இன்னைக்கு இவ்வளோதான். ம்.
சரி, ஓகே. ம் கொடுத்து கொடுத்து வச்சு இதுவாச்சும் இன்றைக்கி நம்ம எழுதியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிடலாம். அப்படியே ஒரு ரவுண்டு. அட்ரஸ் அக்கா அட்ரஸ் அக்கா அட்ரஸ் அக்கா பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு மேலேயா? இன்றைக்கி இதை பிடிப்போம், நாளைக்கு என்னன்றத வீடியோவில் பார்க்கலாம். பாய்.